மாதவி லதா ஒரு ரூரல் பேக்ரவுண்டில் இருந்து வந்து இந்த மாதிரி மாற்றுத்திறன் கொண்டவங்களா இருந்தாலுமே வந்து பள்ளி படிப்பை அப்பா, அண்ணா இவங்களோட உதவியோட அவங்க தோளில் தூக்கிட்டு போய் உங்களை ஸ்கூலுக்கெல்லாம் விட்டுருக்காங்க. அப்படியெல்லாம் இருந்த ஒரு சூழல்ல நீங்கள் இப்போ பேராலிம்பிக்கில் அவார்டு வாங்கியிருக்கீங்க. அதே மாதிரி வீல் சேர் பேஸ்கெட் பால் ஃபெடரேஷன் ஆரம்பிச்சிருக்கீங்க. சினிமா துறையிலும் நிறைய சாதனைகளை பண்ண ஆரம்பிச்சிருக்கீங்க. உங்களுக்குன்னு ஒரு ஸ்ட்ரகிள் ஸ்டோரி இருந்திருக்குல்ல மேம், அது என்னது?
யா, நான் இப்போது ப்ரெசென்ட் தெலுங்கானாவில் ஒரு சின்ன கிராமத்தில் பிறந்தேன். ஸோ எனக்கு சின்ன வயசில் தான் போலியோ எஃபெக்டட். ஸோ அது மேசிவ் போலியோ அட்டாக். அதனால தான் எனக்கு கீழே எல்லா பார்ட்டு பேரலைஸ் ஆயிடுச்சு. அந்த சுச்சுவேஷனில் கூட அம்மா அப்பா எஜுகேஷனுக்கு நிறைய இம்பார்ட்டன்ஸ் கொடுத்துட்டாங்க. அது கேர்ளு ஓகே, அது வேண்டாம் அந்த மாதிரி இல்லை, டிசபிலிட்டி இருக்கா கேர்ளு, அப்போது சுச்சுவேஷன் அந்த மாதிரி தான். ஆக்சுவலி வில்லேஜஸில் கேர்ள்ஸ்க்கு எஜுகேஷன் கொடுக்கறதுக்கு அவ்வளோ சப்போர்ட் இல்லை. அந்த காலத்தில் கூட அப்பா அம்மா நம்மளுக்கு எல்லாம் என்னோடய சிஸ்டர்ஸு கூட ஈக்குவலாக சப்போர்ட் பண்ணி I could complete my 10th standard. I was a topper. அப்புறம் காலேஜுக்கு போக முடியல, அந்த ஆக்சசிபிலிட்டி இல்லை கண்டிஷன்ஸில். ப்ரைவேட்டாக அப்பேர் பண்ணி கிராஜுவேஷனுக்கு அப்புறம் திருப்பி ஜாப்ஸ்க்கு அப்ளை பண்ணும்போது கூட டிசேபிள் பீப்புளுக்கு இப்போ கூட அதே சுச்சுவேஷன், அப்போ கூட அந்த மாதிரி தான் ஜாப் கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம். ஃபைனலாக எனக்கு பேங்க்கில் ஜாப் வந்தாச்சு. அங்கே நம்ம வில்லேஜிலிருந்து ஹைதராபாத் போய் அப்புறம் எனக்கு இன்டர்நேஷ்னல் குவாலிஃபிகேஷன்ஸ் கூட இருக்கா. இங்கே ஒரு எம்என்சி பேங்க்கில் சென்னையில் ஆப்பர்ச்சுனிட்டி வந்தாச்சு. ஹைதராபாத்லேருந்து இங்கே வர்றதுக்கு ரொம்ப ஃபேமிலி சப்போர்ட், பர்டிகுலராக அம்மா அப்பாவோட சப்போர்ட்டு நிறைய சப்போர்ட் இருக்கா. ஸோ நம்ம இப்போது International Women's Day theme invest in women. So my parents அப்போ தான் இன்வெஸ்ட் பண்ணிட்டாங்க என்னோடய எஜுகேஷன் பற்றி, எம்ப்ளாய்மெண்ட் பற்றி. அதனால தான் நான் இன்னைக்கு உங்ககிட்ட பேசுகிறேன். அப்போ என்னோடய ஃபேமிலியில் எல்லாருக்கும் ஒரு ஷாக்கு, இந்த மாதிரி ஆள் எந்த மாதிரி ஸ்விம்மிங் பூலுக்கு போய் வாட்டரில் என்டர் பண்ணணுமே டேஞ்சரான சுச்சுவேஷனில் அவங்க தெரப்பி பற்றி சொல்லிட்டாங்க. ஃப்ரம் தெரப்பி நான் ஸ்விம்மிங் கற்றுக்க, அது கூட ஆன் my own. அந்த கோச்சுக்கு கூட தெரியாது, அவங்க எப்போவுமே என் மாதிரி ஆள் ஸ்விம்மிங் பண்ணதே பார்க்கல. So he told that I cannot. Then நான் தான் ஒரு ஃப்ளோட்டர் போட்டு ட்ரை பண்ணி நான் எனக்கு கான்ஃபிடென்ஸ் வந்தப்புறம் அதை ரிமூவ் பண்ணி அந்த மாதிரி தான் ஐ லேர்ன் ஸ்விம்மிங். அப்புறம் எனக்கு பேராலிம்பிக்ஸ் பற்றி தெரிஞ்சது. அப்போ தான் நேஷ்னல் லெவல் சாம்பியன்ஷிப் பார்ட்டிசிபேட் பண்ணி 2011 at the age of 40 years நான் ஃபஸ்ட் டைம் நேஷ்னல் சாம்பியன்ஷிப்பில் I won 3 gold medals. So நான் என்னோடய கேட்டகரியில் நான் தான் சாம்பியன்.
நீங்க இவ்வளோ சிரமத்துக்கு நடுவுலையும் ஒரு பாராலிம்பிக் வரைக்கும் போய் சாதிக்கணும் அப்படிங்கிற ஒரு தூண்டுதலோட வளர்ந்துருக்கிறீங்க. அதுபோல பீப்புளை வந்து ஸ்போர்ட்ஸில் ட்ரெயின் பண்ணுறது மட்டும் இல்லை, ஆனால் ஒரு என்டர்டெயின்மெண்ட் இண்டஸ்ட்ரியிலையும் அவங்களுக்கான இடங்கள் கொடுக்கப்படணும். இது போல் உங்களோட அன்றாட வாழ்க்கையில் உங்கள் வீட்டிலேயே யாராவது இருப்பாங்க, அந்த மாதிரியான கேரக்டர்லாம் ஏன் நார்மலான ஒரு சீன்ஸில் வர்றதில்லை அப்படின்னு சொல்லிட்டு ஆன் ஸ்க்ரீன் அண்ட் ஆஃப் ஸ்க்ரீனுக்கான முன்னெடுப்புகளை எடுத்து அதுக்குள்ளே இவர்களை கொண்டுட்டு வரணும், ஒரு இன்க்ளூசிவாக இருக்கணும் டிசேபிள் பீப்புள்னு நினைக்கிறதுக்கு காரணமாக அமைஞ்சது என்னது?
நான் SV2 can, ஆம் நம்மாலும் முடியும், ஒரு மூமெண்ட் ஸ்டார்ட் பண்ணி ஃபெலோ பர்சன்ஸ் வித் டிசபிலிட்டிஸ்க்கு ஸ்போர்ட்ஸில் பார்ட்டிசிபேட் பண்ணதுக்கு சப்போர்ட் பண்ண ஸ்டார்ட் பண்ணி ஸ்விம்மிங்கு அப்புறம் வீல் சேர் பாஸ்கெட் பால் ரெண்டும் ஒரு ஸ்போர்ட்ஸ் அசோசியேஷன் ஸ்டேட் லெவலில் ஸ்விம்மிங், நேஷ்னல் லெவலில் வீல் சேர் பாஸ்கெட் பால் ஸ்டார்ட் பண்ணி என்னோடய அசோசியேஷனில் ஃபெடரேஷனில் கூட நிறையா உமன் இருக்காங்க. ஸோ வேறெவர் ஐ ஆம் தேர்னோ எப்போவுமே உமனுக்கு நல்லா வாய்ப்பு கொடுத்ததுக்கு I tried my level best. Even swimming, wheelchair basketball camps நடக்கும்போது கூட ஃபஸ்ட்டு கேம்பில் itself, first camp itself we had women players. So like that we started. இப்போ எனக்கு எங்கிட்ட நிறையா சக்ஸஸ் ஸ்டோரிஸ் இருக்கா. அப்போ ஸ்போர்ட்ஸில் பார்ட்டிசிபேட் பண்ணும்போது if we sit at home, okay, எனக்கு மட்டும்தான் இந்த மாதிரி சுச்சுவேஷன், எனக்கு மட்டும்தான் இந்த மாதிரி கஷ்டம், அந்த மாதிரி feelings, negative feelings will be there. But when we go out, oh, என் மாதிரி நிறைய ஆள் இருக்காங்க, அவங்க சக்ஸஸ்ஃபுல்லாக லைஃப் லீட் பண்ணுவாங்க, so I can also do. அந்த மாதிரி கான்ஃபிடென்ஸ் வர்றதுக்கு physical and mental health improve பண்ணதுக்கு ரொம்ப ஹெல்ப். இது not only winning medals and at going to international level அந்த மட்டுமே இல்லை, பர்சனல் லைஃப்பில் கூட நிறைய பெனிஃபிட்ஸ் இருக்கா.
விமன்ஸ் டேக்கு நீங்கள் சொல்ல வேண்டிய மெசேஜாக என்ன நினைக்கிறீங்க? காமனாக இருக்கக்கூடிய எல்லா விமனுக்கும், அதே மாதிரி உங்களை மாதிரி இருந்து வளர்ந்து வர ஆஸ்பயராக இருக்கக்கூடிய விமனுக்கும் நீங்கள் சொல்ல விரும்புகிற மெசேஜ் என்னது?
உங்களுக்கு நிறைய வாய்ப்பு இருக்கா. So use all the opportunities and then no one can stop your progress.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.